Hello guys, this is your Saranya. இந்த பிளான்ட் வந்து எங்கே ஆர்டர் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பாஞ்சலி பிரணபீருங்க. லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் புஷ்பாஞ்சலி பிரணபீர், புஷ்பாபித்தா நர்சரி, புஷ்பாஞ்சலி அசோகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு, கேஎஸ்ஜி, இந்த மாதிரி ஆன்லைன் ஷா ஷாப்பிங் வந்து பண்ணுவேங்க பிளான்ட் நர்சரியில். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக ஹண்ட்ரட் ப்ளஸ் பிளான்ட் வந்து வளர்த்திருக்கேங்க. லாஸ்ட்டு த்ரீ மந்த்தாக எனக்கு ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம்னால நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் எனக்கு டைபேக் ஆகிடுச்சு. திரும்ப என்னோடய கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு சே அது ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. இவ்வளோ நாள் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் பெருசாக வந்து பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணலைங்க. இப்போ தான் வந்து ஸ்டாக்கை வந்து ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் என்னென்ன பிளான்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டச் வெரைட்டியில் மொஹானாவும், ஹைப்ரிட்டில் வந்து ஒரு ஃபோர் பிளான்ட் வாங்கியிருக்கேங்க. மூன் ஸ்டோனு, போனிகா பெலிசி, இம்பரட்டிவ் ஃபெரா, லவ் வாங்கியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அதுக்கப்புறமேட்டு வந்து நார்மல் பக்கெட் வாட்டரில் வந்து போட்டு வைக்கணுங்க ஒரு டூ ஹவர்ஸு. பிளான்ட் அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கூலாக இருக்கணுங்க. அப்போ தான் பிளான்ட்டோட ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கி சைடில் டிப் பண்ணி வைக்கணுங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர். அதில் பிளா ப்ளைன் வாட்டரில் பார்த்திங்கன்னா பர் லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோகோ வந்து ஒன் கிராம் பர் லிட்டர்னும், சாஃப் வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைன்னா வேறு எந்த பிராண்டாக இருந்தாலும் அந்த பிராண்ட்லேயும் போட்டு பிளான்ட்டை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிப் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மீடியா சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் அதில் வந்து பாட்டிங் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸ் வந்து எந்த வா ப்ளைன் எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசரோ எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. நார்மல் வாட்டர் மட்டும்தாங்க கொடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து பிளான்ட்டு மீடியா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அதிகமாக வந்து வெட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பிளான்ட் வந்து டைபேக் இஷ்யூ வந்துடுங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணுங்க.
அடுத்தது ஒரு வீடியோ தெரியுதெல்லாம்.
அப்போ தான் வந்து அதனுடைய ஐபட்டு ஓப்பன் ஆகுங்க. ஐபட்டு ஓப்பனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து ஒரு பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்ணுங்க. கான்ஃபிடர் வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து ஸ்ப்ரே பண்ணணுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஹியூமிக் ஆசிட் கொடுக்கலாங்க ஒன் கிராம் பர் லிட்டரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா டுவெல் சிக்ஸ்டி ஒன் வந்து ஒன் கிராம் பர் லிட்டர் வந்து கொடுக்கலாங்க. இது வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. பிளான்ட்டோடைய க்ரோத்து இப்போ பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக தாங்க கொடுக்கணும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய பி பிளான்ட்டு வாங்கின பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி க்ரோத் இருக்குது, என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்றத நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க.